தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம், தேப்பெருமாநல்லூர் என்ற இடத்தில் இருக்கிறது ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவில். வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாதர் இந்த கோவிலில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளை வழங்குகின்றன. நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் கடந்த 2010 ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது இங்குள்ள சிவபெருமானை தரிசிக்க வந்த நாகம் ஒன்று தனது தோலினை சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வில்வ இலைகளை வைத்து பூஜை செய்து சென்றுள்ளது. மேலும் மற்ற கோவில்களின் விதிமுறைகளுக்கும் இந்த கோவிலின் விதிமுறைக்கும் இடையே பல மாறுதல்கள் இருக்கின்றன. இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் தெய்வங்கள் அனைத்தும் வேறு எங்கும் காண முடியாத மாறுபட்ட கோலத்தில் காட்சி அளிக்கின்றன. சாந்த பைரவர் என்ற சிறிய உருவிலும் மகா பைரவர் என்ற பெரிய உருவிலும் இருக்கும் இரண்டு பைரவர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரே ஆலயத்தில் இருப்பது இந்த கோவிலுக்கே உரிய சிறப்பம்சமாகும். சனி பகவானின் தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காக சிவபெருமான் 12 ஜோதிடலிங்கங்களை ஒன்று சேர இக்கோவிலுக்குள் வரவழைத்தார். அவர்களில் ஒருவரான காசி விஸ்வநாதர் இக்கோவிலின் உள்ளேயே நிரந்தரமாக வாசம் செய்கிறார். திறக்கும் நேரம் காலை 8 முதல் 30 வரை மணி முதல் 11 முதல் 30 வரை வரை மாலை 5 மணி முதல் இரவு 7 முதல் 30 வரை வரை. இந்த திருத்தலத்தின் பெருமையே இங்குள்ள சிவாச்சாரியார் சொல்வதை கேட்கலாம் வாருங்கள்.
சுவாமி பேரு ருத்ராட்சேஸ்வரர். நமக்கு மறுபிறவை இல்லைனா தான் இந்த சிவனை வந்து தரிசனம் பண்ணலாம். சுவாமி அம்பாள் ரெண்டு பேருமே கைலாய ரத காட்சி, அதாவது கர்ப்ப கிரகத்தை தேர் இழுக்குமாறு எந்த கோவில் அமைப்பு இருக்காது. இந்த கோவிலில் கர்ப்ப கிரகத்தை தேர் இழுக்கிற மாதிரி அம்பாள் இந்த கோவிலை கட்டுறா. மறுபிறவி இல்லாதவங்க தான் சுவாமியை தரிசனமே செய்ய வரலாம். அப்படி அகத்தியராலேயே தரிசனம் பண்ண முடியாம போன கோவில். மகரந்த மகர்ஷி சுவாமிக்கு ருத்ராட்சம் கொண்டு பூஜை பண்ணாரு. சுவாமிக்கு இங்கே தினசரி ருத்ராட்சம் கொண்டு தான் அர்ச்சனை, வேற வில்வம் இது வச்சு அர்ச்சனை கிடையாது. சாதாரணமா ஒரு புஷ்பம் கொடுத்தீங்கன்னா கூட அதை சுவாமி மேல சாத்துவேன், அதை வச்சு சுவாமிக்கு அர்ச்சனை கிடையாது. சுவாமிக்கு ஃபுல்லாவே ருத்ராட்சம் தான் அர்ச்சனை. அதுதான் இந்த கோவில்ல வரவாளுக்கு பிரசாதம். பைரவருக்கு எய்த்தாப்புல ருத்ராட்சத்திலே யானை கவச்சம் பார்க்கலாம். வருஷத்துல ஒரே நாள் மாசி மகத்தன்னைக்கு மட்டும்தான் அந்த ருத்ராட்ச கவச்சம் சுவாமிக்கு சாத்தப்படும். அந்த ருத்ராட்ச கவச்சம் நம்ம சுவாமிக்கு சாத்தி பார்த்துட்டோம்னா 21 தலைமுறை செல்வந்தனா வாழ்ற பாக்கியம் சுவாமி இந்த நம்ம கோயில்ல நம்ம கிடைக்கிறார். அது ஃபுல்லாவே ருத்ராட்சத்திலான கிட்டத்தட்ட ஒரு முகத்திலேருந்து 14 முகம் இருக்க ருத்ராட்சம் அதுலேயே பார்க்கலாம். அதே அதே மாதிரி 38,000 ருத்ராட்சம் அந்த கவசத்திலே இருக்கு. அது வருஷத்துல ஒரு நாள் மாசி மகத்துக்கு தான் சுவாமிக்கு சாத்தப்படும். அந்த கவச்சம் நம்ம சுவாமிக்கு சாத்தி பார்த்துட்டோம்னா 21 தலைமுறை செல்வந்தனா வாழ்ற பாக்கியம் சுவாமி இந்த கோவில நமக்கு அளிக்கிறார். அம்பாள் வந்து வேதாந்த நாயகி அப்படின்னு பேரு. வேதங்களுக்கு அம்பாள் அதிபதியா நிற்கிறனால அம்பாளுக்கு வேதாந்த நாயகி அப்படின்னு பேரு. நம்ம பேசுறப்ப எப்படி நம்மளோட உதடு பிரியுமோ அதே மாதிரி இந்த கோவில் அம்பாளுக்கு உதடு பிரிஞ்சே இருக்கும். சுவாமியை நோக்கி 365 நாள் வேத மந்திரத்தை அம்பாள் இந்த ஸ்தலத்துல பாராயணம் பண்ணிட்டே இருப்பா. வேத மந்திரம் சொல்லி பாராயணம் பண்றால அம்பாளுடைய கண்கள் ஒரு க்ஷணம் கூட திறந்திருக்காது. அம்பாளுடைய கண்கள் எப்போதும் மூடியே தான் இருக்கும். அதே மாதிரி அனுகிரக கோலம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது ஒரு கால் முன்னாடி இன்னொரு கால் பின்னாடி அம்பாள் நடந்து வரதா அந்த கோவில் ஐதீகம் அப்படின்றது இருக்கும். இது அம்பாள்னாலேயே கட்டப்பட்ட கோவில். தேனாலேயும் சுண்ணாம்புனாலேயும் முழுமையா அம்பாள்னாலே கட்டப்பட்ட கோவில். ஆகமத்திற்கு அப்பாற்பட்ட சிவாலயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்துல இந்த ஊர் பேர் தேவராஜபுரம் அப்படின்னு பேர். தேவர்கள்லாம் இருந்து அம்பாளுக்கு பணிவிடை செஞ்சு அம்பாள்னாலேயே தேருனாலேயே சுண்ணாம்புனாலேயே கட்டப்பட்ட கோவில். அதே மாதிரி ஆகம ஒரு சிவாலயம் கட்டானா 26 ஆகமத்துக்கு உட்பட்டு கட்டுவா அந்த கோவில். அம்பாள் 27வது ஆகமத்துல கட்டியிருப்பா அந்த கோவில். அதே மாதிரி எல்லா சன்னதிக்கும் இங்கே குறிப்பிட்டு விசேஷங்கள் சொல்லலாம். ஏன்னா அம்பாள் எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சிருப்பாங்க. பைரவர் 2 பேர் பார்க்கலாம். கால பைரவர், மந்திர பைரவர் சொல்லக்கூடிய 2 பைரவர் இந்த ஸ்தலத்துல பார்க்கலாம். கால பைரவருக்கு வாகனம் வலது பக்கம் இருக்கும், மந்திர பைரவருக்கு வாகனம் இடது பக்கம் இருக்கும். பைரவருக்கு வாகனங்கள் மாறி மாறி இருக்கும். சனியை சம்காரம் அளிப்பா. அதே மாதிரி பைரவர் இந்த கோவில்ல. அதே மாதிரி பைரவர் சைட்லேயே ரைட் சைட்லேயே காசி விஸ்வநாதர் விசாலட்சியை பார்க்கலாம். அவளை மாசி மகாத்தனைக்கு சுவாமிக்கு எய்தாப்புல ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல் வழியா வந்து தரிசனம் பண்ணா 12 ஜோதிலிங்கம் போயிட்டு வந்த பலன் இந்த கோவிலே நமக்கு கிடைச்சிடும். ஏன்னா அன்னைக்கு தான் அம்பாள் அவளுக்குள்ள வேத மந்திரம் சொல்லி 12 ஜோதிலிங்கத்தை ஐக்கியம் பண்றா. சுவாமிக்கு எய்தாப்புல இருக்க வாசல் எல்லா நாளையும் திறக்க மாட்டா. ஒவ்வொரு பிரதோஷம், மகா சிவராத்திரி, மாசி மகம் இந்த இடங்கள்ல மட்டும்தான் திறப்பா. ஒவ்வொரு பிரதோஷம், அதாவது எல்லா பிரதோஷமும் அந்த வாசல்ல திறந்திருக்கும். மகா சிவராத்திரி வருஷத்துல ஒரு நாள் மாசி மாசம் வரும், அந்த தினத்தை திறந்திருக்கும். அதே மாதிரி மாசி மகம் அதுவும் மாசி மாசத்தை திறப்பா. அது வழியா வரவங்களுக்கு தான் மறுபிறவி இல்லாத பலன் கிடைக்கும். அதே மாதிரி அது வழியா வரவங்களுக்கு தான் சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்க்குற அனுக்கிரகம் கிடைக்கும். மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா பிரதட்சணமா சுற்றி வந்து அம்பாளை பார்த்துட்டு தான் சுவாமியை பார்க்கணும். மற்ற நாள்ல வந்தீங்கன்னா சுற்றி வந்து அம்பாளை பார்த்துட்டு சுவாமியை பார்க்கணும். அது என்னைக்கு திறக்குதோ அன்னைக்கு தான் நீங்க சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்க்கலாம். நந்திக்கு ஒரு காதை மடங்கி இருக்கும், காதை கொடுத்து கேட்பார் நந்தி. இந்த கோவில ரொம்ப விசேஷமான நந்தி. தன்னுடைய குறைகள் ஏதாவது, எல்லா விஷயத்தையும் நந்திகிட்ட சொல்லக்கூடாது. ஏதாவது உங்க மனசுல குறைகள் இருக்கும், அதாவது ஏதாவது ஒரு கெட்ட கனவு கண்டிருந்தீங்கன்னா அந்த விஷயத்தை போய் சொன்னீங்கன்னா நந்தி நடக்க விடாம பார்த்துப்பா. அந்த மாதிரி விஷயத்தை தான் நந்திக்கிட்ட சொல்லணும். அதுவும் காதுல போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 அடி தள்ளி நின்று மனசை நினச்சிட்டாலே போதும், இந்த கோவில நந்திக்கு கேட்கும்.
நவகிரகங்கள் ஆகமத்தப்படி எல்லாமே சூரியனை பார்த்துருக்கும். மற்ற சிவாலயத்துல நவகிரகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பார்த்துருக்கும். இங்க எல்லாமே சூரியனை பார்த்தே இருக்கும். அதே மாதிரி நவகிரகத்துல சூரிய பகவான் வந்து ஆகமத்தின்படி கிழக்கு திசையை தான் பார்த்துருக்கணும். இங்க மேற்கு திசையை நோக்கி சூரியனை திருஷ்டி பண்றா. இங்க 2 துர்க்கை, 2 சண்டிகேஸ்வரர் பார்க்கலாம். சுவாமிக்கு அபிஷேகம் ஆகி ஜல வர இடத்துக்கு கோபமுகம்னு பேரு. அந்த இடத்துக்கு மேல எந்த கோயில்ல போனீங்கனாலும் பிரம்மா தான், அதாவது சுவாமிக்கு ஜல ஒத்துமில் அபிஷேகம் ஆகி அந்த இடத்துக்கு மேல எங்க போனீங்கனாலும் பிரம்மா தான் இருப்பா. இங்க மகாவிஷ்ணு கம்பால் அந்த இடத்த கொடுக்குறான். சுவாமிக்கு பின்னாடி அதே மாதிரி எங்க போனீங்கனாலும் லிங்கோத்பவர் தான் இருப்பார். இந்த கோவில் அம்பாள் விநாயகருக்கு அதுக்கு பதிலாக இந்த இடத்த கொடுக்குறா. அதே மாதிரி சிவாலயம் அப்படின்னு ஒன்று தரிசனம் போட போறீங்கன்னா முதல்ல போனோன்னே ஸ்தல விநாயகரை பார்ப்பீங்க. அவரை பார்த்துட்டு நேரா சுவாமியை பார்க்க போயிடுவேன். இந்த கோவில் அப்படி இல்லாம பிரதட்சணமா சுற்றி வந்து சுவாமி அம்பாள்லாம் பார்த்துட்டு போறச்ச தான் ஸ்தல விநாயகர் தரிசனம் பண்ண. அவர் பேரே கபால விநாயகர் அப்படின்னு பேரு. கழுத்துல மண்டவோட மாலையா போட்டுட்டு இருப்பார். இடுப்புல அருணா கூடிய 5 தலை பாம்பை கட்டிட்டு இருப்பார். நமக்கு எப்படி நகை நரம்பெல்லாம் தெரியுதோ அதே மாதிரி அவருக்கும் நகை நரம்பு எல்லாம் தெரியும். தட்சிணாமூர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானவர். சாதாரணமா இல்லாம அவருடைய பேரே அன்னதான தட்சிணாமூர்த்தி. இந்த கோவில்ல அன்னதானம் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு பிரதோஷமும் அந்த கோவில்ல கிட்டத்தட்ட ஒரு 4000 பேர் மேக்சிமம் அன்னதானம் சாப்பிடும். ஏன்னா அன்னதான சிவன் பிறந்த ஒரு தான். நம்மளால ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட முடியாது. அவர் ஒரு நாளைக்கு 1,00,000 பேருக்கு ஒரு நாளைக்கு அன்னதானம் போடுவார். இப்படி அவரு தொடர்ச்சியா அன்னதானன்றதை பண்ணிட்டே இருந்தார். அப்ப சுவாமி அவருக்கு சோதனைகள் கொடுத்து பார்க்கிறார். அப்ப தன்னோட சொத்துக்களை வைத்த அன்னதானன்றது இந்த கோவில தொடர்ச்சி அப்படின்றவர். அப்ப சுவாமி மகாலட்சுமியை வாத்து காமிச்சு வச்சு அவர் என்ன கேட்கிறாரோ செஞ்சு கொடு அப்படின்னு காமிச்சு வச்சோடனே அவருக்கு மனசுல கஷ்டம் அப்படின்னு ஏற்பட்டாலே போதுமா, 100 வண்டியில அரிசி சாதம் தங்கம் நவரத்தின போகணும். மகாலட்சுமி நேரடியாகவே அனுகிரகம் பண்றார். மகாலட்சுமி பார்த்தே ஒரு நாள் அன்னதான சிவன் கேட்கிறார், என்னுடைய பின்னே என்ன எனக்கே எப்ப பார்த்தாலும் கொடுத்துட்டு இருக்கே, இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீ என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்கிறப்ப எவர் ஒருத்தர் இந்த கோவில்ல அவரால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணிட்டு அதே மாதிரி அன்னதானம் சாப்பிட்டா வாத்துக்கு போறாலும் அங்க நான் வரை மகாலட்சுமி இந்த கோவில்ல வாக்கு கொடுத்துருக்கா. அதன்படி அந்த தட்சிணாமூர்த்தியோட ஒரு பார்வையை சாஞ்சு பார்த்திருக்கும். அதாவது அவரு நிர்தயகம் குபேர மொழியை பார்த்திருப்பார். அதே மாதிரி நம்ம தட்சிணாமூர்த்தியோட இமைகள் நேரா இல்லாம கீழ் நோக்கி பார்த்துருக்கும். அதனால அவரை மண்டி போட்டு தான் இங்கே தட்சிணாமூர்த்தி தரிசனமே செய்யணும். நம்ம சுவாமிக்கு எப்படி அன்னாபிஷேகத்தை அன்ன சாத்தி அலங்காரம் பண்ணுமோ இந்த கோவில்ல தட்சிணாமூர்த்திக்கு அன்ன சாத்திரம். அப்படி அன்ன சாத்திரத்தை தட்சிணாமூர்த்திக்கு பழைய சாதம் நைவேத்தியம் பண்றது அப்படின்னு உங்களுக்கு என்ன வேணுமோ சுவாமியை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம்னா.